மதம் மாறினால் ரூபாய் பத்து கோடி தருவதாக கூறி ஆசை தூண்டில் போட்டு நூதன முறையில் ஐந்து லட்சம் ரூபாயை ஆட்டையை போட்ட இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். ரூம் போட்டு யோசிப்பாங்களோ எனும்படி அரங்கேறியுள்ள இந்த மோசடி குறித்து பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புதுக்கிராமம் சிந்தாமணி நகரைச் சேர்ந்தவர் இருபத்தி எட்டு வயது விக்னேஷ் பாண்டி. எட்டாம் வகுப்பு வரை படித்துள்ள விக்னேஷ் பாண்டி கோவில்பட்டி தெற்கு பஜாரில் உள்ள மளிகை கடையில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த டிசம்பர் மாதம் விக்னேஷ் பாண்டியை செல்போனில் ஐஎம்ஓ செயலி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய நபர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினால் அமெரிக்காவில் இருந்து பத்து கோடி ரூபாய் பெற்றுத் தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பத்து கோடி ரூபாயா என்று மலைத்து போனார் விக்னேஷ் பாண்டி. அந்த மர்ம நபருக்கு சம்மதம் தெரிவிக்க இதற்காக அமெரிக்காவில் வங்கிக் கணக்கு தொடங்க வேண்டும் என்று அந்த மர்ம நபர் கூறியுள்ளார். இதையடுத்து அந்த மர்ம நபர் அமெரிக்காவில் வங்கிக் கணக்கு தொடர்வதற்காக கட்டணம் அனுப்பி வைக்கும்படி ஒரு வங்கிக் கணக்கு எண்ணையும் கூறியுள்ளார். விக்னேஷ் பாண்டியும் டிசம்பர், ஜனவரி என இரண்டு மாதங்களில் முப்பத்தைந்து நாட்களில் இருபது தவணையாக கிட்டத்தட்ட நான்கு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபாயை ஜிபே மூலமாக அனுப்பியுள்ளார். ஆனாலும் பத்து கோடி ரூபாய் திரும்ப வராததால் விக்னேஷ் பாண்டி தொடர்பு கொண்டபோது அந்த மர்ம நபரின் செல்போன் எண் துண்டிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து தன்னை மோசடி செய்து ஏமாற்றியதாக தெரிய வரவே நேஷனல் சைபர் கிரைம் பிரிவில் விக்னேஷ் பாண்டி புகார் பதிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி எஸ்பி பாலாஜி சரவணன் உத்தரவின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் உன்னிகிருஷ்ணன் மேற்பார்வையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் ஜோஸ்லின் அருள்செல்வி தலைமையிலான தனிப்படை போலீசார் குற்றவாளியை பிடிப்பதற்காக தொழில்நுட்ப ரீதியாக விசாரணை மேற்கொண்டனர். இதில் தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையம் ஆனந்தம் நகர் பகுதியைச் சேர்ந்த மீனாட்சி சுந்தரம் மகன் ராஜவேல் என்பவர் பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற சைபர் கிரைம் போலீசார் ராஜவேலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் ராஜவேலுவுடன் யார் யார் தொடர்பில் உள்ளார்கள் என்பது குறித்தும் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலேருந்து சிந்தாமணி நகர்லேருந்து பேசுகிறேன். இந்த மாதிரி ஆன்லைன் மோசடிங்கிறதுல ஒரு இதில் நான் மாட்டிக்கிட்டேன். அந்த ஆன்லைன் மோசடினா ஐ ஒரு க நார்மல் கால் ஒன்று வருது. அந்த நார்மல் கால்லேருந்து எனக்கு இந்த மாதிரி இந்து மதத்துலேருந்து கிறிஸ்டின் மதமாக மாறுங்கன்னு சொல்கிறாங்க. நான் மாற மாட்டேன்னு சொல்லி நான் மறுத்ததால் திருப்பி மறு மறு மறுபடியும் மறுபடியும் எனக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி இப்போ சேருங்கன்னாங்க. நான் க சேர மாட்டேன்னு வ ஒரு ஒரு இதோடு இருந்ததுனால அதுக்கப்புறம் அவங்க ஒரு வேறு மூலிமா பேசுனதுனால நான் அந்த சூழ்நிலையில் நான் என்ன அவங்க பேசுகிற நான் க எல்லாத்தையும் மைண்ட் மைண்டில் ஏற்றுனதுனால அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன உங்களுக்கு வந்து அமெரிக்கன் பேங்க்கில் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டில் உங்கள் பேரை சேர்க்கறதுக்காண்டி நீங்கள் சேருங்க, நீங்கள் இந்து மதம் மாறாட்டாலும் நீங்கள் இதில் சேருங்க, ட்ரஸ்ட்டில் சேருங்க சொன்னாங்க. அந்த ட்ரஸ்ட்டில் சேரும்போது உங்களுக்கு வந்து சேர்ந்தா உங்களுக்கு வந்து ஒரு ப பத்து கோடி ரூபா தருவோம்னு சொல்லி சொன்னாங்க. பத்து கோடி ரூபா தருவோம்னு சொன்னதில் நானும் அந்த ரூபா வருமேங்கிற ஒரு இதில் இதுன்னு நானும் அதுபோல் என்ன செய்யணுங்க, அடுத்து என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யணுங்க கேட்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அமெரிக்கன் பேங்க்கில் வந்து என்ன ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு நீங்கள் முதல்ல எண்ப நூற்றி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு டாலர் போடுங்க, நீங்கள் அந்த ரூ ரூபா போட்டால் தான் நீங்கள் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் முடியும்னாங்க. அதுக்கப்புறம் நானும் அந்த ரூபாயை நான் வெளியே தெரிஞ்ச ஆள்கிட்டலாம் கடன் வாங்கி அந்த ரூபாயை போட்டுட்டேன். போட்டு முடித்த பிறகு அதுக்கு பிறகு அவங்க என்ன சொன்னாங்க, மூணு டோக்கன் மூணு நம்பர் மூணு டோக்கன் இருக்குது, அந்த மூணு டோக்கன் நீங்கள் போடணும். ஒரு டோக்கனுக்கு தான் ஒரு டோக்கனுக்கு தான் நீங்கள் இருபத்தி மூணாயிரரூவா இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறுரூவா நீங்கள் ரெண்டு மொத்தம் மூணாக போடணும், மூணாக போட்டால் தான் உங்களுக்கு வந்து ரூபா ஏறும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு எல்லா ரூபாய் கட்டி முடித்த பிறகு ஜனவரி பதினாலாம் தேதி எனக்கு கடைசியாக கட்டினது. கட்டி முடித்த பிறகு எனக்கு இது வரைக்கும் அவங்க ஒரு தகவலும் இல்லை தகவலும் இல்லை. அவங்க ஃபோன் போட்டால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இருக்குது. கடைசி வரைக்கும் அவங்க ஃபோனை எடுக்கலை. ஃபோன் போட்டும்போது இந்த ராஜவேலுங்கிறவர் தான் கடைசி எனக்கு இந்த மாதிரி எங்கே சென்னை ரவுண்ட் தாம்பரம் ரவுண்டானா பாலத்தில் ரெண்டாவது கட்டிங்கில் வந்து நில்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் நான் ஃபோன் போட்ட பிறகு அவங்களோட யாருமே ஃபோன் எடுக்கலை. முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போது நான் மளிகை கடையில் தான் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரி நான் மளிகை கடையில் மதுரையில் வேலை பார்த்தேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படி இப்படின்னு எனக்கு பேசும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ நான் நம்பிக்கை அந்த நம்பிக்கையில் நான் ரூபாயை போட்டேன். கடைசி இப்போ எனக்கு சேர்ந்ததுனால எனக்கு ஒரு எனக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரரூவா எனக்கு லாஸு. சுதந்திரம் வந்து எனக்கு எனக்கு இது இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் வந்து அவன்கிட்ட கா வாட்ச்மேனாக தான் வேலை பார்க்குறேன் ஒரு ராஜவேல்கிட்ட. எனக்கு இதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் அவர் வர ஒரு ரூபா வரும், அந்த அமௌண்ட்டை மட்டும் எனக்கு எடுத்து கொடுன்னு சொல்லி மட்டும் சொல்லுவார். இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், அப்போ அவன் அவனோட ஃபோட்டோவும் அவனோட பர்சனல் நம்பரை மட்டும் கொடுங்கன்னு கேட்டபோது கொடுக்கலன்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் போய் அவன் ஒரு பர்சனல் நம்பரையும் ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுத்தான். நான் அதை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கோ எங்கே தூத்துக்குடி மாவட்ட கல் கண்காணிப்பாளர் எஸ்பி ஆஃபீஸ்க்கு முன்னாடி இருக்கிற எஸ் எஸ்பி ஆஃபீஸில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க. அவங்க இது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு நான் இப்போ நான் அந்த அமௌண்ட் வந்து நான் எப்படியோ நான் தெ எங்கள் ஓனரு, நான் தெரிஞ்ச வேலை பார்க்குற கடை, என்னோடய நண்பர்கள் எல்லார்கிட்டையும் நான் கடன் வாங்கி போட்டேன். அந்த அமௌண்ட்டு நான் தெரிஞ்ச கடையிலேருந்து ஒரு ரூபா வாங்கி நண்பர்கள்ட்டேருந்து ரூபா வாங்கி நான் போட்டேன். போட்டதில் எனக்கு பெரிய இழப்பாகி போச்சு. நான் பெ பெரிய கடனில் உட்காந்துருக்கேன். கடன் சுமையில் பெருசாக இதில் இருக்கேன். அதில் உடனே காவல்துறை எனக்கு உடனே நான் அவர் உடனே கைது செய்ய எனக்கு ரூபாயை மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.